ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ நம்ம பட்டு சிட்டு முல்லைப்பூ எல்லாரை பற்றி பார்க்கலாம். இவன் பேர் தான் பட்டு, இவன் பேர் சிட்டு. பிளாக்காக இருக்கா பாருங்க, இவன் தான் சிட்டு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தினமும் பூ பறிக்க வருவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு பூ பறிப்போம். அதனால நிறைய பூச்சிங்களும் வர சான்ஸ் இருக்குது. அதனால் எங்கள் டாகிஸை விட்டு அதை துரத்த ஆரம்பிப்போம். அதுவே எங்களுக்கு தினமும் ஜாலியாக ஒரு என்ஜாயாக இருக்கும். சரி வாங்க, எங்கள் டாகிங்களை பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன டாகில் இவனும் ஒருத்தன். இப்போ எல்லா பூச்சிகளும் திட்டுட்டு எவ்வளோ அழகாக படுத்துருக்கா பாருங்க. இவன் பேர் தான் பிளாக்காக இருக்கும் கருப்பா. கருப்பா பூச்சிலாம் திட்டிட்டியா? நெக்ஸ்ட் டாகி பேர் பைரவா. அவனை பார்க்கலாமா? வாங்க வச்சுட்டு நம்ம போய் பைரவா பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவன் தான் எங்கள் வீட்டுக்கே செல்லம். இவன் இவ்வளோ நேரம் பூ எல்லாம் தத்திட்டு எவ்வளோ அழகாக படுத்துருக்கான். சரி, பூச்செல்லாம் திட்டிட்டு இப்போ நம்ம முல்லை செடியை பார்க்க போகலாமா? வாங்க, let's go. வாங்க, இதுதான் முல்லைச்செடி. இங்கே பார்த்தீங்களா, முல்லைப்பூ எல்லாமே கொத்து கொத்தாக இருக்குது. இந்த முல்லைப்பூவை இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் பறிக்கணும். இந்த மாதிரி பறிக்கணும். ஒவ்வொரு கையில் புட்டா செடி நல்லா இருக்காது, செடியும் கிழிஞ்சிரும், செடியும் கிழிஞ்சிரும். இந்த மாதிரி பறிக்கணும். இதை பாருங்க, பூவை எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி பறிச்சிங்கன்னா நல்லா சீக்கிரமாகவும் பறிச்சிடலாம், அழகாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? பாய்.